2025ஆம் ஆண்டுக்கான உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்காக வெற்றி நமதே ஊர் எமதே எனும் துணைப்பொருளில் தேசிய மக்கள் சக்தி முன்னெடுக்கும் மக்கள் சந்திப்பு வலிப்பிட்டிய பகுதியில் கட்சியின் தலைவர் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் நேற்று பிற்பகல் நடைபெற்றது.
විශාලතම සාකච්ඡාව තියෙන්නේ මොකද්ද?
ஊழல் மோசடி தொடர்பில் என்ன நடக்கும் என்ற கலந்துரையாடல் காணப்படுகின்றது. முதற் தடவையாக திருட்டு, வீண் விரயமற்ற, குடும்ப ஆட்சியற்ற, முறைப்பாடுகளற்ற, உங்களுக்கு தெரியும் அல்லவா? பட்டியல் வெளிவந்த வண்ணம் உள்ளதல்லவா? இன்னமும் பட்டியல்கள் வர உள்ளன. இவை அனைத்தும் உண்மையான விடயங்கள். மக்கள் இதனை அறிந்து கொள்ள வேண்டும். மறைந்து கொண்டிருக்கின்றனர். இந்த குற்றங்கள் தொடர்பில் மக்கள் அறிந்திருக்க வேண்டும். மீண்டும் குடும்ப ஆட்சி, தமக்கு நெருங்கியவர்களின் ஆட்சி, ஊழல்வாதிகளின் ஆட்சி, மோசடியாளர்களின் ஆட்சி இலங்கையில் உருவாவதற்கு இடமளிக்கப் போவதில்லை. அதனை தேசிய மக்கள் சக்தி மாற்றிவிட்டது. அப்போது பிரச்சனை வருகிறது. அது மாத்திரம் போதாதாம். பழைய திருட்டு, ஊழல், மோசடிக்கு என்ன நடக்கும்? அதற்கும் தண்டனை வழங்கப்படும். அரசாங்கம் குற்றவாளிக்கு எவ்வாறு தண்டனை வழங்கும்? அரசாங்கத்துக்கு எவ்வாறான விடயங்கள் உள்ளன? அரசாங்கத்துக்கு சட்டம் தொடர்பில் சொல்லிக் கொடுக்கின்றனர். குற்றச்சாட்டு, ஊழல், லஞ்சம் சட்டம், பொது சொத்துக்கள் சட்டம், நிதி தூய்தாக்கல் சட்டம் இவற்றை நடைமுறைப்படுத்துவதற்கு அரசாங்கத்துக்கு சட்டங்கள் உள்ளன. எதிர்வரும் ஏப்ரல் மாதம் 8ஆம் தேதி பாராளுமன்றத்தில் நிறைவேற்ற உள்ளோம். எவரேனும் திருடி சட்டவிரோதமாக சொத்துக்களை சேர்த்து வைத்திருந்தால் அந்த சொத்துக்களை கைப்பற்றுவதற்கான சட்டத்தினை நிறைவேற்ற உள்ளோம். சட்டவிரோதமான முறையில் பெற்றுக்கொண்ட சொத்துக்களை கையகப்படுத்தும் சட்டமே அந்த சட்டமாகும். இந்த சந்தர்ப்பத்தில் 3 முன்னாள் அமைச்சர்கள் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். ஒருவர் ஒளிந்து விட்டார். மறைந்திருக்கட்டும். ஏதேனும் ஒரு சந்தர்ப்பத்தில் வெளியில் வர வேண்டும் அல்லவா? குழப்பமடைய வேண்டாம். எவ்வளவு நாட்களுக்கு மறைந்திருக்க முடியும்? போலீஸ் அதிபர் மறைந்திருந்தார் அல்லவா? இறுதியில் என்ன நடந்தது? வெளியில் வந்திருக்காவிட்டால் மற்றொரு சட்டம் உள்ளது. நீதிமன்றம் பிடியாணை ஒன்றை பிறப்பித்துள்ள சந்தர்ப்பத்தில் தலைமறைவாக இருந்தால் குறித்த நபரின் சொத்துக்களை பறிமுதல் செய்ய முடியும். அதனை செய்திருப்போம். நாம் சரியான நேரத்தில் விசாரணைகளுக்காக வழக்குகளை தாக்கல் செய்கின்றோம். அவ்வாறுதான் குடும்பமாக ஒன்றிணைந்து செய்தால் குடும்பமாக செல்ல வேண்டும். அவ்வாறே நடைபெற்றுள்ளது. முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்கள் சிலருக்கு வெலிக்கடையில் விளையாட்டு பாராளுமன்றத்தை உருவாக்க முடியும் என நான் நினைக்கிறேன். எமக்கு எவர் மீதும் தனிப்பட்ட பழிவாங்கல்கள் இல்லை. எமது நாட்டின் சட்டம், சட்டவாட்சியை மீண்டும் நாட்டினுள் உறுதி செய்வது மாத்திரமே எமது பொறுப்பும் கடமையுமாக உள்ளது. அதில் யார் பெரியவர்கள் யார் சிறியவர்கள் என்ற விடயம் எமக்கு முக்கியமில்லை. நீதி தொடர்பான நம்பிக்கையை மீண்டும் இந்த நாட்டில் உருவாக்குவதே எமது பொறுப்பாகும். அந்த வேலையை நாங்கள் செய்வோம். இல்லாவிட்டால் முன்னாள் போலீஸ் மா அதிபரில் தனிப்பட்ட விரோதம் ஒன்றும் இல்லை அல்லவா? எதற்காக காப்பாற்ற வேண்டும்?
මොනවා බේරගන්න?
உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் எதற்காக தேசிய மக்கள் சக்திக்கு வாக்களிக்க வேண்டும் என ஜனாதிபதி இதன்போது தெளிவுபடுத்தினார்.
අපි හිතුවේ මේ අවුරුද්දට කලින් ඡන්දෙ තියන්න. අප්‍රේල් 8 තමයි අපි ඡන්දෙ කියන අපේක්ෂාව තිබුණා.
நாம் புது வருடத்துக்கு முன்னர் தேர்தலை நடத்துவதற்கு எதிர்பார்த்தோம்.
අපි හිතුවේ අවුරුද්දට කලින් ඡන්දෙ තියලා අවුරුදු පහුවෙලා අපේ නේද ත්‍රිදළදා වන්දනාව පවත්වලා ඊට පස්සේ වෙසක් උත්සවය පවත්වලා ඒ විදිහට රට යන්න බලාපොරොත්තු තමයි අපි හිතුවේ.
ஏப்ரல் 8ஆம் தேதியே தேர்தலை நடத்துவதற்கு எதிர்பார்த்தோம். புது வருடத்துக்கு முன்னர் தேர்தலை நடத்தி புது வருடத்துக்கு பின்னர் தலதா கண்காட்சியும் நடத்தி அவ்வாறே வெசாக் கொண்டாட்டத்தையும் நடாத்தி நாட்டை கொண்டு செல்வதற்கு தீர்மானித்தோம்.
විපක්ෂ කියලා කොමිසම කිව්වා ඡන්ද කල් දාන්න.
எதிர்க்கட்சியினர் அவ்வாறு நினைக்கவில்லை. எதிர்க்கட்சியினர் தேர்தல் ஆணைக்குழுவுக்கு சென்று தேர்தலை பிற்போடுமாறு கோரிக்கை விடுத்தனர்.
අයවැය ඉවර වෙනකම්. අයවැය ඉවරනේ මාර්තු 20. අයවැය වැඩියෙන් ඉන්න ඕන අපේ පාර්ලිමේන්තුවේ.
வரவு செலவு திட்டம் நிறைவடையும் வரை தேர்தலை பிற்போடுமாறும் கோரினர்.
අපේ මන්ත්‍රීවරු. හැබැයි අපි කිව්වා රයිට් අපේ අය අපි මොකක් හරි කරන්න.
வரவு செலவு திட்டம் மார்ச் 21ஆம் தேதியை நிறைவு பெறுகிறது.
අරගොල්ලෝ කිව්වා බෑ මාර්තු 20 වෙනකම් 21 වෙනකම් ඡන්ද දිනේ තියන්න එපා.
வரவு செலவு திட்டத்தின் போது எமது உறுப்பினர்களை அதிகளவில் பாராளுமன்றத்தில் இருக்க வேண்டும். எமது உறுப்பினர்களை வைத்து நாம் எதனையாவது செய்து கொள்வோம்.
එතකොට තමයි මැයි 6ට ඡන්දෙ. හැබැයි අපි ගැසට් එක ගැහුවා ජූනි 2ට කලින් සභාව පිහිටවන්න.
எதிர்க்கட்சியினர் மார்ச் 21ஆம் தேதி வரை தேர்தலை பிற்போடுமாறு கோரினர்.
ඡන්ද තියලත් ඔකට කල් යනවා.
அதனாலேயே மே 6ஆம் தேதி தேர்தல் தினம் பிற்போடப்பட்டது.
අන්නේ සභාව පිහිටවලා සභාව කැඳවලා සාකච්ඡා කරන්න ඕන මොනවද ලබන අවුරුද්දේ මේ පළාතේ කරන්න තියෙන වැඩ.
அதனால் ஜூன் 2ஆம் தேதி சபைகளை கூட்ட வேண்டும் என நான் வர்த்தமானில் அறிவித்தேன்.
ඒකට සභාවේ සල්ලි කොච්චර වියදම් නගර සභාවේ සල්ලි කොච්චර වියදම් කරන්න පුළුවන්.
ஜூன் 2ஆம் தேதி சபையை கூட்டி எதிர்வரும் காலத்தில் குறித்த பகுதிகளில் முன்னெடுக்க வேண்டிய அபிவிருத்திகள் தொடர்பில் கலந்துரையாட உள்ளோம்.
මධ්‍යම ආණ්ඩුවෙන් කොච්චර යනවද? ඒක අපිට එවන්න. ඒතර අපි සල්ලි ටික එවන්න.
நகரசபையினால் எவ்வளவு பணத்தை செலவிட முடியும், மத்திய அரசாங்கத்திடமிருந்து எவ்வளவு பணம் வேண்டும், அதனை எமக்கு அனுப்புங்கள் என கூற உள்ளோம்.
හැබැයි යෝජනා එවන්නේ කවුද කියලා බලනවා. ඇයි? මේ ප්‍රාදේශ සභාව නගර සභාව තියෙන්නේ ජාතික ජනබලවේගය අත නම් අපිට යෝජනා ගැන සැකයක් නැහැ.
அப்போது நாங்கள் பணத்தினை அனுப்புகிறோம். ஆனால் இந்த முன்மொழிவுகளை வைப்பது யார் என்று பார்க்கிறோம்.
වෙන අය අත නම් තියෙන්නේ.
ஏனென்றால் இந்த நகர சபைகள் தேசிய மக்கள் சக்தி வசம் இருந்தால் எங்களுக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லை.
දන්නවනේ යාළුවෝ වැඩ කරන විදිහ. පාරට කොන්ක්‍රීට් දාන්න කියනවා, වැඩි යනකෝ අර ගෙදරට. එහෙමයි බෑනේ.
வேறு யாரிடமாவது இருந்தால் அவர்கள் வேலை செய்யும் முறைகள் தொடர்பில் நீங்கள் அறிந்துள்ளீர்கள் அல்லவா?
එහෙනම් හොරකම් කරන්න සල්ලි දෙනවද? හැබැයි මධ්‍යම ආණ්ඩුව හොරකම් නතර කරලා නාස්ති නතර කරලා ආර්ථිකය හදලා එකතු කරගන්න සල්ලි ප්‍රාදේශ සභාවට එවනවා හොරකම් කරන්න.
கான்கிரீட் போடுமாறு கூறுவர். பின்னர் கான்கிரீட் போட்டவுடன் அந்த பணம் எங்கே செல்லும் என்று உங்களுக்கு தெரியும் அல்லவா?
එවනවද? එවන්න ඕනද? හැබැයි එවන්න නම් වංචා නොකරන නාස්ති නොකරන කණ්ඩායමකට ප්‍රාදේශ සභාව බාර දෙන්න ඕන.
திருடுவதற்கு பணத்தை வழங்குவார்களா? மத்திய அரசாங்கம் திருட்டை, ஊழலை, கொள்ளையை நிறுத்தி பிரதேச சபைக்கு அனுப்பும் போது அந்த பணம் கொள்ளையிடப்படுமா? அவ்வாறு அனுப்ப வேண்டுமா?
කණ්ඩායම් ගොඩක් නැහැ ඉතින්. ඉන්නේ කවුද?
அப்படி அனுப்ப வேண்டும் என்றால் கொள்ளை இல்லாத, ஊழல் இல்லாத, மோசடி இல்லாத பிரதேச சபைகளை உருவாக்க வேண்டும்.
ජාතික ජනබලවේගය විතරයි. ඒ නිසා ජාතික වශයෙන් වෙන් කරන මුදල් එකදරයි.
දැන් පේන්නේ නැද්ද කීප දෙනෙක් ඇවිල්ලා?